பாகவத கோஷ்டிகள் அனைவருக்கும் அடியனுடைய மாலை வணக்கம். நேற்றைய தினம் நம்ம வந்து நரசிம்மருடைய வெளிப்பாடை நேற்றைய தினம் பார்த்தோம். அவர் எவ்வாறு வெளிவந்தார் என்பதை நம்ம அந்த ககன முட்டை எவ்வாறு உடையாமல் ப்ரெஷர் கொடுத்தா அது எப்படி அந்த முட்டை உடையாமல் பாதுகாக்கப்படுகின்றதோ அதுபோல அதனுடைய உள்ளே இருக்கின்ற சிறு குஞ்சானது அந்த முட்டையினுடைய தன்னுடைய சிறு அழகால் கொத்தி கொத்தி வெளியே வந்து விடுகின்றது. அப்ப இது வந்து என்ன தெரியுமா, அதாவது இந்த தூணிலிருந்து அவர் வெளிப்படுகின்ற விதமானது இந்த ககன முட்டை எவ்வாறு ப்ரெஷர் கொடுத்தால் உடையாமல் இருந்து அந்த உள்ளே இருக்கக்கூடிய சிறு குஞ்சானது அதை தட்டி தன்னை வெளிப்படுத்துகின்றதோ அதே போல நம்முடைய உள்ளத்தில்தான் அத்தனை துன்பமும் இருக்கின்றது. நம்முடைய உள்ளத்தில் மட்டுமே ஆத்மா என்று சொல்லப்படுகின்ற அந்த பரமாத்மா நம் உள்ளே உள்ளே இருந்து நம்மளை ஆட்டுவிக்கின்றார். ஆக்கமும் நாம் தான், அழிவும் நாம் தான் என்பதை எடுத்துக்காட்டக்கூடிய ஒரு நிகழ்வு. அப்ப அந்த நிகழ்வுல இந்த தூண்ல இருக்காரா என்று கேட்ட உடனே இருக்கலாம், வேற எங்க இருக்கிறார்? உன் சொல்லிலும் உளான் என்றார். எங்கும் உளான் எங்கும் உளான் உன் சொல்லிலும் உளான் என்று அந்த சிறு குழந்தை சொன்ன உடனே தன்னை இங்க இல்லைன்னு சொன்னா உன்னை வெட்டி வீழ்த்து விடுவேன் என்று ஒரு கையில் எதை எடுத்துக்கொண்டான்? வாளை எடுத்துக்கொண்டு தன்னுடைய இடது கையின முஷ்டியினால் அந்த தூணை தட்டுகின்றான். யாரு? இரண்ய கசிபு. அவ்வாறு தட்டுகின்ற பொழுது ஒரு பெரிய ஓசை கேட்கின்றது. அந்த ஓசை இப்படிதானே சொல்ல முடியாது, அவ்வளவு பெரிய ஓசை. இடி விழுந்தால் எப்படி இருக்குமோ அது போல அது விண்ணில் முட்டி சத்தியலோகத்தில் உள்ள அந்த பிரம்மாவே அசைந்து அவருடைய ஆசனத்திலிருந்து கீழே விழுந்து விடுகின்றார். அத்தகைய ஒரு ஓசை உள்ளே கேட்கின்றது. அப்ப உள்ளே கேட்ட உடனே அவனே சிறிது பயந்து விடுகின்றான். யாரு? இந்த இரண்ய கசிப்பு. என்னடா என்னமோ சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சிறிது நேரத்தில் யார் வெளிப்பட போகின்றார்? அந்த ககன முட்டையிலிருந்து எப்படி குஞ்சு வெளிவருகின்றதோ அது போல இந்த தூணினுடைய பகுதியிலிருந்து இரண்டாக பிளந்து அப்படியே நரசிம்மம் வெளிவருகின்றார். அந்த தோற்றத்தை பார்த்த உடனே இரண்ய கசிப்பு அப்படியே மெய்மறந்து, என்னடா இப்படி போன்ற ஒரு உருவத்தை நாம் எங்குமே எப்பொழுதுமே காண்டதில்லையே, இந்த ஒரு உருவத்தை நாம் பார்க்க வேண்டி வந்துவிட்டதே, இது என்ன ஒரு அலங்கோலம் என்று அவன் தன்னை நினைக்கின்றான். அந்த உருவம் எப்படி இருக்கின்றது என்று சொன்னால், கழுத்து பகுதி முழுவதும் ஒரு விலங்கினுடைய முகம், கீழ்ப்பகுதி முழுவதும் ஒரு மனிதனுடைய உருவம். அவன் கேட்ட வரம் என்ன? மனிதனால் எனக்கு சாவு இல்லை, விலங்கினால் எனக்கு சாவு இல்லை. அப்ப இந்த இரண்டும் கலந்த ஒரு உருவம் வர வேண்டும். ஆகையினால் ஏற்கனவே நான் சொன்னேன், இந்த மான் வந்ததுன்னு சொன்னா மான் உருவத்தை தலையில் தாங்கி கொண்டு மீதி பகுதியை வந்து நரனாக வந்தால் அது சரிப்பட்டு வராது. காரணம் என்னன்னா, மான் வந்து இயல்பிலேயே அதனுடைய குணம் அவ்வளவு பெரிய கொடூர குணம் கிடையாது. அப்ப எந்த மிருகம் வேட்டையாடுவதற்கு தன்னுடைய நகங்களை பயன்படுத்துகின்றதோ அத்தகைய ஒரு விலங்கினுடைய வடிவத்தை எடுக்க வேண்டும் என்று பரமன் விரும்புகின்றார். ஆகையினால்தான் சிங்கத்தினுடைய உருவத்தை எடுக்கின்றார். அப்படியே கண்களை பார்த்தால் ஜெகஜோதியாக அப்படியே தீப்பிழம்பு போல அவருடைய கண்கள் இருக்கின்றது. அதான் சீயம். அந்த சீயம்ங்கிறது யாரை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லுனா சிங்கத்தை குறிக்கக்கூடிய சொல். கிழிந்தது, அந்த பிரபஞ்சம் வந்து கிழிந்து விட்டது என்று கம்பர் பாடுகின்றார். பிரபஞ்சமே அந்த தூண் பிளந்து பட்டவுடனே பிரபஞ்சமே கிழிந்தது, சிரித்தது சீயம் என்று குறிப்பிடுகின்றார். சிரித்தது சீயம்னா அதனுடைய சிரிப்பு நமக்கு ஓங்காரமாக கேட்கின்றது. அப்படிப்பட்ட அந்த நரசிம்மத்தினுடைய வெளிப்பாடு, அவருடைய உருவம் எப்படி இருக்கின்றது என்றால் அவருடைய கண்கள் தீப்பிழம்பாக காட்சி தருகின்றது. அவருடைய தலையினுடைய பகுதியை பார்த்தோம்னு சொன்னா அப்படியே பிடரி முடிகள் அப்படியே சிதறி கிடக்கின்றன. வாய் பார்த்தால் குகை போல இருக்கின்றது, மூக்கும் குகை போல இருக்கின்றது. இரண்டு கோரை பற்களை வைத்து கொண்டு வந்துள்ளார். அதே போல அவருடைய கழுத்தானது சிறுத்து ஆனால் அகலமாக இருக்கின்றது. கழுத்து வந்து சிறுத்து இருக்குது, ஆனால் அகலமாக இருக்கின்றது. அவருடைய மார்பு, இந்த தாடை எப்படி இருக்குதுன்னா ரெண்டாக பிளவுபட்டு காணப்படுகின்றதா. யாருடைய தாடை? அந்த சிங்கத்தினுடைய தாடை, நரசிம்மத்தினுடைய உருவம். கீழ்ப்பகுதியை பார்த்தால் நரனுடைய உருவம். மார்பு அகலமாக, நூறு கைகள் அவருடைய கைகள் பறந்து கிடக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு கோரமான உருவத்தில் வந்து அப்படியே ரீங்காரம் இடுகின்றார். சத்தம், பயங்கரமான சத்தம். அந்த சத்தத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அவ்வளவு கோபத்தோடு, என்னுடைய பக்தனை கொல்வதற்கு நீ முயற்சி செய்வாயா? என்னுடைய பக்தனை காப்பதற்கு நான் எப்படி, நீ என்னென்ன வரம் கேட்டாயோ அந்த வரத்தின் பிரகாரம் நான் வந்துள்ளேன் என்று அவனை அப்படியே கொத்தாக பிடிக்கின்றார். யாரு? ஸ்ரீமன் நாராயணன். அவன் வந்து நழுவி போய் விடுகின்றான். முதல் படியில அப்படியே ஹிரண்ய கசிபு நழுவி விடுகின்றார். மீண்டும் அவன் என்ன பண்றானா, அந்த கையில இருக்கக்கூடிய கத்தியை போட்டுட்டு கதையை எடுத்துக்கொண்டு அவரை அடிப்பதற்காக ஓங்கி அடித்து கொன்று விடலாம் என்று அவன் வருகின்ற பொழுது அப்படியே லாவகமாக அவரை அவனை பிடித்து தர தரவென்று இழுத்து நிலைப்படிக்கு செல்லுகின்றார். வாசல் வாய் வாசலுக்கு போயிட்டாரு. நிலப்படிக்கு கீழே அப்படியேமும் தன்னுடைய தொடையில் அவனை அமர்த்தி கொண்டு, ஏன்னா அவன் என்ன சொல்லியிருக்கிறான், நான் வந்து வீட்டுக்கு உள்ளேயோ அல்லது வீட்டின் வெளியேயோ என்னுடைய இறப்பு இறக்கக்கூடாது, அதே போல இரவோ பகலோ இருக்கக்கூடாது, பூமியிலோ ஆகாயத்திலோ இருக்கக்கூடாது, மனிதனாலோ விலங்கினாலோ இருக்கக்கூடாது, அதே போல ஆயுதங்களாலும் நான் இறக்கக்கூடாது. இத்தனையும் சொல்லி அவன் வந்து கேட்டு வைத்து கொண்ட காரணத்தினால் மும்மூர்த்திகளாலும் எனக்கு சாவு வரக்கூடாது, அதே போல மும்மூர்த்திகள் அந்த ஆயுதங்களையும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு கேட்டிருக்கிறான். இத்தனையும் கேட்டிருக்கிறான். அப்ப இப்ப மும்மூர்த்தியில ஒருத்தர் தான் வந்திருக்கிறார், யாரு? ஸ்ரீமன் நாராயணன். ஆகையினால் அந்த வடிவம் அவ்வாறு வந்துள்ளது. அந்த மும்மூர்த்தியினாலும் எனக்கு சாவு கிடையாது என்று வரம் கேட்டு பெற்றுவிட்ட காரணத்தினால் அந்த உருவமானது இங்கு நரசிங்கமாக வந்து வாயில் படியில் தொடையில் அவனை வைத்து கொண்டு அப்படியே அவனுடைய மார்பை தன்னுடைய நகங்கள், இந்த நகம் என்னன்னா நீண்டு இருக்கின்றது, இது வந்து கீறும் பொழுது ரத்தம் வருது. அப்ப உயிரை அது வந்து வதம் செய்கின்றது. ஆனால் அதற்கு என்ன கிடையாது, வெட்ட வெட்ட வருது, அதனால அதற்கு உயிர் இருக்குதுன்னு சொல்லலாம். ஆனா நகத்தை தனியா இப்படி எடுத்துட்டு இங்க இப்ப இப்ப தொட்டு பார்த்தா அதற்கு உணர்வு இருக்காது. அப்ப அவன் சொன்ன ஆயுதம் அது கிடையாது. ஆகையினால் தன்னுடைய நகங்களை கொண்டு அவன் மார்பை பிளந்து அவனுடைய ரத்தத்தை உறிந்து அப்படியே ஆ என்று த ஆர்ப்பாட்டமாக கெக்களித்து சிரிக்கின்றார். யாரே? உடனே பிரம்மன் பயப்படுகின்ற அனைவருமே பயந்து கொள்கின்றனர். ஏன்னா அவருடைய கோர முகம், அந்த முகம் அவ்வளவு கோபமாக காட்சி தருகின்றது. பக்கத்துல போறதுக்கே எல்லாருமே பயந்துக்கிறாங்க. பிரம்மன் சாந்தப்படுத்துறதுக்கு எவ்வளவோ முயற்சி செய்கின்றார். நாரதர் துதிகள் பாடி உங்களுடைய கோபத்தை நீங்கள் குறைத்து கொள்ளுங்கள் என்று பலவாறாக கேட்கின்றனர். ஆனால் யார் செவி சாய்க்கவில்லை? நரசிம்மம் செவி சாய்க்கவில்லை. அப்ப என்ன பண்றாருன்னா வேகமாக போய் ராஜ ராஜ ஆசனத்தில் அமர்ந்து விடுகின்றார். யாரு? இந்த ஸ்ரீமன் நாராயணன். இந்த ராஜ ஆசனம் அது வரைக்குமே அந்த ஆசனம் எவ்வாறு அழைக்கப்பட்டது என்றால் ராஜ ஆசனம். இவர் போய் அமர்ந்த உடனே அது எதுவாக மாறிவிட்டது? சிம்மாசனமாக மாறிவிட்டது. இப்ப நம்ம வந்து சிம்மாசனத்துல அரசர் அமர்ந்துள்ளார் என்று நம்ம சொல்றோம். அந்த வார்த்தையேவும் யார் தான் கொண்டு வந்திருக்கிறாரு? இந்த நரசிம்மம் அமர்ந்த காரணத்தினால் ராஜ ஆசனமாக இருந்தது இப்பொழுது எம்மா எதாக மாறிவிட்டது? சிம்ம ஆசனமாக அது மாறிவிட்டது. அப்படியே அங்கு உட்கார்ந்து கூட ஆர்ப்பாட்டத்தோடு தான் உட்கார்ந்து இருக்கிறார். அப்ப இந்த சிறு பாலகன் போய் அவரை வணங்குகின்றான். அவருடைய திருவடிகளை தொட்டு வணங்கி எழுந்து அவன் பிரார்த்தனை செய்கின்றான். அப்ப சொல்றான், அப்ப வந்து அவனை கேட்கிறான், நீயாவது போய் ஏதாவது அவனை சமாதானப்படுத்தவர, எங்களுக்கு எல்லாருக்குமே பயமா இருக்குதுன்னு சொன்ன உடனே அந்த குழந்தை அவரிடம் பேசுகின்றது, எனக்கு எந்த விதமான பயமும் கிடையாது, இந்த உருவத்தை கண்டு நான் பயப்படவில்லை, மற்ற அனைவருமே பயந்து உங்களை நெருங்குவதற்கு பயப்படுகின்றனர். ஆகையினால் ஏன் நான் உங்களை கண்டு பயப்படவில்லை என்றால் இந்த உருவம்தான் இந்த அசுரனை கொன்றது.
அந்த நான் நான் என்று அகந்தையோடு இருந்தவன் என்னை யாராலும் அழிக்க முடியாது என்ற மமதையோடு அவனுக்கு அகங்காரம் மமகாரம் அத்தனையும் இருந்தது. அப்படிப்பட்டவனை இங்கு வதம் செய்த ஒரு உருவம் எது என்றால் அது தாங்கள் தான். ஆகையினால் என்னை பொறுத்தவரையில் இந்த உருவத்தை கண்டு எனக்கு பயமே கிடையாது. மற்றவர்கள் பயந்து உங்களை நெருங்குவதற்கு அவர்கள் யோசனை செய்கின்றனர், சாந்தப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று யார் வேண்டுகின்றான்? இந்த சிறு பாலகன் வேண்டுகின்றார். அவனுடைய வேண்டுதலுக்கு இணங்கிதான் அவர் கொஞ்சம் சாந்தமாகின்றார். அப்படியேமோ அந்த பாலகனை தன்னுடைய இரத்த தோய்ந்த விரல்களால் தன்னுடைய கையினால் அவனை அப்படியே தடவி கொடுக்கின்றார். அந்த தடவல் அவனுக்கு ஒரு பஞ்சு மெத்தையில தன்னுடைய தலையை அப்படியே தேய்ப்பது போல இருந்ததா. யாருக்கு? இந்த சிறு பாலகனுக்கு. அப்படிப்பட்ட அந்த நரசிங்கம் இந்த மாதிரி இவனை வதம் செய்த உடனே எப்பயுமேமோ நமக்கு என்ன இருக்கக்கூடாதா? பக்தி இருக்க வேண்டும். ஆனால் அந்த பக்தியே என்னவாக மாறிவிடக்கூடாது, அகங்காரமாக. என்னை போல யாராவது பக்தி செய்ய முடியுமா? என்னை போல பெருமாளை வழிபாடு செய்ய முடியுமா? என்னை போல அவனை துதிக்க முடியுமா? அப்படிங்கிற எண்ணங்கள் நம்மிடையே வரக்கூடாதா? அந்த வந்ததின் காரணமாக நான் தான் இறைவன் என்று அவன் சொன்னதினால்தான் இத்தகைய ஒரு நிலை அவனுக்கு ஏற்பட்டது. இதை பற்றி ஒரு நிகழ்வு சொல்லுகின்ற பொழுது மாணிக்க வாசகர்கிட்ட மாணிக்க வாசகர் கேட்டாராம் சிவபெருமான்கிட்ட, அதாவது நீ பலசாலியா நான் பலசாலியா, நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு போட்டி வச்சுக்கலாம். நீ பலசாலியா நான் பலசாலியா, நீ கேட்குற வினாவே எனக்கு புரியலை, நீ எந்த நோக்கத்துல நீ பலசாலியான்னு கேட்குற அப்படிங்கிறத பற்றி எனக்கு தெரியல அப்படின்னு அவர் கேட்ட உடனே அவன் சொல்றான், புத்திசாலியா பலசாலியா விட என்ன கேட்குறான், புத்திசாலியான்னு கேட்குறான். அப்ப அவருக்கு ஒண்ணு தெரியலன்னு சொன்ன உடனே அந்த மாணிக்கவாசகர் என்ன சொல்றா, நான் வந்து சில பண்டங்களை வாங்குவதற்காக ஒரு இடம் செல்கின்றேன், பொருட்களை வாங்கிவிட்டேன், வாங்கிய பொருள்களை அனைத்தையும் சேர்த்து எடுத்துக்கொண்டு என்ன பண்ணணும், அந்த கல்லாவில் அமர்ந்துள்ள அந்த வியாபாரிக்கு நான் பணம் கொடுத்துவிட்டு இந்த பொருட்களை எடுத்து வர வேண்டும். ஆனால் அதற்கு பதிலாக நான் என்ன செய்கின்றேன் என்றால், அவனுக்கு பணம் கொடுக்காமல் ஏமாற்றிவிட்டு நான் வெளியே வந்து விடுகின்றேன். அப்படிப்பட்ட நான் உன்னை நான் நினைத்து வணங்குகின்றேன் என்றால் நான் தான் என்ன புத்திசாலி, நீ புத்திசாலியா? பாருங்க, அதான் தவறு செய்துவிட்டு அந்த தவறை வந்து மறைப்பதற்கு நம்ம என்ன பண்றோமா, சாமிகிட்ட போய் எல்லாம் கேட்குறோமா. அப்படிப்பட்ட ஒரு புத்திசாலி அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல். இதே தான் நம்மாழ்வார் சொன்னாரு. அவர் என்ன சொல்றாரு, நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படின்னு கேட்க பெருமாள் கேட்கிறார் நம்மாழ்வாரிடம். நீ பெரியவனா நான் பெரியவனா என்று கேட்கின்ற பொழுது அவர் என்ன சொல்றார், உன்னையவே என்னுடைய உள்ளத்தில் நான் வைத்து வணங்கி கொண்டிருக்கின்றேன், நீயா பெரியவன் நான் தான் பெரியவன் என்று அவர் சொல்கின்றார். அதே போல உனக்கு அறிவு அதிகமா எனக்கு அறிவு அதிகமா என்ற பாடல்ல கூட நம்ம இன்னைக்கு நாளைக்கு ப அதை சேவிக்க போறோம். அப்ப என்ன சொல்றாருன்னா, ஆத்மா வந்து சூழ்ந்ததனில் பெரிய இன்பமேயோ பரநன் மலர் சோதியோ, அப்புறம் ஞான இன்பமேயோ. ஞான இன்பம் அப்படின்னு சொன்னா பெருமாளை குறிக்கின்றது, மலர்ச்சோதியோ என்றால் ஜீவாத்மாவை குறிக்கின்றது. இதை அனைத்தையும் விட என் அவாவை விட இந்த இரண்டும் பெரிதா என்று நம்மாழ்வார் கேட்கின்றார். நான் உன்னை என்னுடைய ஆசைக்குள் அடக்கி உன்னையே நினைத்து அதையே நினைத்து வழிபாடு செய்கின்றேன். என்னுடைய அவா அற சூழ்ந்தாயே, அதை விட பெருசு ஏதாவது இருக்குதா? உண்மை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் குறிப்பிடுகின்றார். அதுபோல இந்த குழந்தை என்ன சொல்லுது அப்படின்னா, அவரை வழிபாடு செய்து உங்களுடைய கோபத்தை குறைத்து கொண்டு நீங்க வந்து எல்லாருக்கும் அருள் புரியணும்னு கேட்ட உடனே ஆஹ் பெருமாள் கேட்கின்றார், உனக்கு என்ன வேணும், நான் ஒரு உனக்கு வரம் தர்றேன், நீ என்ன வேணாலும் கேளு, உனக்கு தர்றதுக்கு நான் ரெடியா இருக்கேன்னு சொன்னா, நான் என்றும் உன்னையே நினைத்து உன்னை தவிர எந்தவித சிந்தனையும் இல்லாத ஒரு மனத்தை எனக்கு நீ கொடுக்க வேண்டும். ஏனென்றால் தனம் இருந்தால் என்னாகும்? தனத்தினால் பெருமாளை அடைய முடியாது, சொந்த பந்தங்களால் யாரை அடைய முடியாது? பெருமாளை அடைய முடியாது. நான் ஒரு பலசாலியாக இருந்தாலும் அடைய முடியாது. நான் வேத விற்பன்னராக இருந்தாலும் உன்னை, வேத விற்பன்னர் என்ற கர்வம், கல்வியினால் கர்வம் வந்துவிட்டால் நம்ம யாரை நினைக்க மாட்டோம்? இறைவனை நினைக்க மாட்டோம். அப்ப அதனாலே எந்த புண்ணியம் கிடையாது. பலம் பொருந்தியவனாக இருந்தாலும் கிடையாது. நான் தான் உலகிலேயே மிக அழகானவன் என்று ரூபத்தில் நான் வந்து அப்படியே ஆழ்ந்து விட்டால் உன்னை நினைக்க மாட்டேன். ஆகையினால் இத்தகைய குணங்கள் அனைத்தும் என்னை விட்டு நீங்கி உன்னை தவிர வேறு யாரையும் நான் நினைக்காத ஒரு எண்ணத்தை எனக்கு நீ தர வேண்டும் என்று வேண்டி கேட்ட உடனே அவரும் தத்தேன் என்று சொல்லி, நீ இப்பொழுதே எனக்கு மோட்சம் வேண்டும் என்று கேட்கின்றார் அந்த குழந்தை. இல்லை, இந்த அசுரர் குலத்துல நீ தான் மிகச் சிறந்தவனாக இருக்கின்றாய், நீ ராஜ பரிபாலனம் செய்து எந்த நேரத்தில் உனக்கு மோட்சம் தருமோ தர வேண்டுமோ அந்த நேரத்தில் உன்னை நான் எடுத்துக்கொள்வேன் என்று சொல்லி அவனை சமாதானப்படுத்திவிட்டு யார் சென்று விடுகின்றார்? நரசிம்மம் சென்று விடுகின்றார். இப்ப இந்த கதையில நம்ம என்ன நினைச்சுக்கணும்னா, நாம எப்படி இருக்க போறோம்? பிரகலாதனா இருக்க போறோமா, ஹிரண்யகசிபுவா இருக்க போறோமா? இதுதான் நமக்குள்ள இருக்கிற ஒரு கொஸ்டின் மார்க். நம்ம வந்து பிரகலாதனா இருந்தால் நம்முடைய எண்ணங்கள் சுத்தமடைய வேண்டும். நமக்கு ஆசைகள் இருக்கலாம், அது குறைவான ஆசை. ஆசைகள் சொன்னா விதமான விதவிதமான ஆசைகள் இருக்கக்கூடாது. நமக்கு என்ன முடியுமோ அத்தகைய ஆசைகள், தகுதிக்கு மீறிய ஆசைகள் எப்பயுமே நம்ம வந்து ஆசைப்படக்கூடாது. அப்ப பிரகலாதன் சொன்னது போல இறை பக்தியையும் நாம் செய்ய வேண்டும். இல்லறத்தில் நாம் இருக்கின்ற காரணத்தினால் இல்லறத்தையும் ஒதுக்கக்கூடாது. இல்லறத்தையும் மேற்கொண்டு அதோட நம்ம பெருமாளை நினைக்கணும். அப்ப யாராக நம்ம இருக்க போறோம்? பிரகலாதனாக தான் இருக்க வேண்டுமே தவிர ஒரு அசுரனான ஹிரண்ய கசிபுவாக நாம் மாறுவதற்கு எந்தவித முயற்சியும் செய்யக்கூடாது. அப்படிப்பட்ட சில எண்ணங்கள் நம்முடைய மனதிலே உருவாகிவிட்டால் உடனடியாக அதை நீக்குவதற்கு முயற்சி செய்யணும். இப்போ நம்ம சாமி கும்பிட்டுட்டே இருப்போம், உடனே நமக்கு என்ன தோணும்? வீட்டில் இன்னும் போன உடனே தோசை சுடணும், இன்னும் சாப்பிடணும், சட்டி செய்யணும் இப்படின்னு நினைக்கலாம். அல்லது யாராவது வந்துட்டு போயிருப்பாங்களோ, எது எத்தனையோ விதமான நம்ம சேவிச்சுட்டே இருப்போம், நம்முடைய மனது வந்து வேற எங்கேயோ சுற்றிக்கிட்டே இருக்கும். அந்த அலைப்பாயக்கூடிய மனத்தை ஒருமுகப்படுத்தி அவனை நினைத்து பிரகலாதன் செய்த சாதனை போல நாமும் எம்பெருமானை நினைத்து நம்மை நாம் தூய்மைப்படுத்தி கொண்டு நம் எண்ணங்களை சிதையாமல் பார்த்து கொண்டு பக்தியில நம்முடைய மனத்தை செலுத்துவோம் என்று கூறி இன்றைய தினம் இந்த இது முடிகின்றது. நாளைய தினம் வேறொரு வரலாறு நம்ம ஆரம்பிக்கலாம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.
ராம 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 நாம தாரகம் ராமகிருஷ்ண வாசுதேவ பக்தி முக்தி சாகரம். ராம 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 நாம தாரகம் ராமகிருஷ்ண வாசுதேவ பக்தி முக்தி சாகரோகநாயகம் சங்கராந்த சேமமான புண்ணிய நாம கீர்த்தனம் ஜானகி மனோகரம் சர்வலோகநாயகம் சங்கராந்த சேமமான புண்ணிய நாம கீர்த்தனம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே.